வணக்கம் உங்கள் லெஜன் சரோனாவில் அக்ஷய திருத்தியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி அக்ஷய திருத்தியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம் உலகின் மிகப்பெரிய சிங்கிள் டிஸ்பிளே ஜுவல்லரி தி லெஜன் நியூ சரோனா ஸ்டோர்ஸ் பிரம்மாண்டமாய் பாடி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் நெய்வேலி எரிநெருப்பு என்னுடைய ஆர்வியர் செந்திலறிபன் அவர்களே இந்த எம்எல்எஃப் மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணியினுடைய தலைவர் ஆறுமை தோழர் வெங்கடேசன் அவர்களே இந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தலை சிறந்த பேச்சாளர் சகோதரர் ஆவடி அந்தரிதாஸ் அவர்களே பொருளாளர் அன்புக்குரிய கஜேந்திரன் அவர்களே தொழிலாளர் தோழர்களே மறுபழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழக கண்மணிகளே செய்தியாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே வணக்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே சிக்காகோ நகரத்தில் இந்த மேதின கொண்டாட்டம் அறிவிக்கப்படாத காலத்தில் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வைக்கோல் சந்தை என்று அழைக்கப்படுகிற அந்த இடத்திலே போராடினார்கள் அங்கே சூடு நடத்தப்பட்ட நாலு தொழிலாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் இன்னொருவர் காயப்பட்டு தற்கொலை செய்து கொண்டு வடிந்து போனார் அதை ஆண்டுதோறும் அதை ஒரு தியாக திருநாளாக நடத்த வேண்டும் என்று நினைத்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த அந்த காலத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரிஸ் பட்டடத்தில் தொழிலாளர் உரிமை நாள் என்று அறிவித்து அதனை தினமாக மே முதல் நாளை தொழிலாளர் நாளாக வேதினமாக கொண்டாட வேண்டும் என்று பாரிஸ் பட்டணத்திலே முடிவெடுக்கப்பட்டது சரியாக புரட்சி நடந்து பிரெஞ்சு புரட்சி நடந்து நூறு பின்னர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதிலே பிரெஞ்சு புரட்சி வெடித்தது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதிலே தினம் அறிவிக்கப்பட்டது அதன் பின்னர் சோவியத் மண்டலம் பொதுவுடைமை சீறி எழுகின்ற பொங்கி எழுகின்ற பொதுகுடைமை பூங்கா ஆயிற்று மாமேதை நெறினவர்கள் அந்த மே ஒன்றாம் நாளை மே தின கொண்டாட்டம் என்று அறிவித்து ரெட் ஆர்மி ஈடு செஞ்சேனை ஹிட்லரை தோற்பதற்கு முழு காரணமாக இருந்த அந்த ரெட் ஆர்மி செஞ்சேனை இருந்தேனை மாளிகைக்கு முன்னாலே அணிவகுத்தது மே ஒன்றாம் நாள் பச்சேப்பன் கல்லூரியிலே எம்ஏ படித்துக் கொண்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த கல்லூரி கட்டுரை போட்டியில் என்ற தலைப்பிலே ஒரு அருமையான ஆங்கில கட்டுரை எழுதினார் காரல் மார்ஸ் எழுதிய மூலதனம் டாஸ் கேபிட்டல் அந்த நூலினுடைய சாரத்தை அப்படியே இருபது பக்கங்களிலே வடித்தெடுத்து அது அறிஞர் அண்ணா என்ற அந்த மாமேதையால் மட்டுமே முடியும் வேறு அதை செய்ய முடியாது அவர் அந்த கட்டுரைக்கு விருதும் வாங்கினார் அதன் பிறகு இங்கே தமிழ்நாட்டிலே மேதினத்துக்கு விடுமுறை விடப்பட்டது ஆனால் மத்திய அரசு மேதின விடுமுறை அறிவிக்கவில்லை எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏப்ரல் முப்பதாம் நாள் நாடாளுமன்றம் கூடியவுடன் அவைத்தலைவர் சங்கர்லால் சர்மா வந்து அமர நேர்ந்த நேர்கையில் நான் எழுந்து என்று நான் முக்கிய பிரச்சனையை கொண்டு வர விரும்புகிறேன் அதை பேச அனுமதிக்க வேண்டும் என்றேன் கேள்வி நேரம் முடிந்தவுடன் வைகோ நீங்கள் அப்பொழுது அறிவிக்கலாம் என்றார் கேள்வி நேரம் முடிந்தவுடன் முப்பது ஏப்ரல் நாளை ஒன்று தினம் உலகமே கொண்டாடுகிறது இந்தியாவிலும் தொழிலாளர்கள் கொண்டாடுகிறார்கள் அந்த நாளை மத்திய அரசு மாட்சி தங்கிய வி பி சிங் அரசு விடுதலை நாளாக விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்று நான் அப்பொழுது நான் பரிசீலிக்கிறேன் என்று அவர் பதில் சொன்னார் சொல்லிவிட்டு அவருடைய பிரதமர் அறைக்கு போய்விட்டார் நானும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான குருதாஸ் தாஸ் குப்தா அவர்களும் அப்பொழுது ஜனதா தளத்திலே இருந்த தொழிலதிபரும் தொண்டருமான கமல் மொரார்கா அவர்களும் மூன்று பேரும் பிரதமருடைய அறைக்கு சென்றோம் ஜப்பானிய தூதர்களோடு பிரதமர் பேசிக்கொண்டிருக்கிறார் என்றார்கள் நான் ஒரு துண்டு தாளில் எங்கள் மூவர் பெயரையும் குறிப்பிட்டு உள்ளே அனுப்பினேன் பதினைந்து நிமிடத்தில் அந்த கூட்டத்தை முடித்துக்கொண்டு எங்களை உள்ளே வரவழைத்தார் பிரதமர் அவர்களே நீங்கள் இருக்கும் சபையிலே இந்த கோரிக்கையை எழுப்பினேன் எல்லா உறுப்பினர்களும் பின்னர் ஆதரித்து பேசினார்கள் நீங்கள் இன்றைக்கே அறிவிக்க வேண்டும் இன்று ஏப்ரல் முப்பது இன்று மாலைக்குள் செய்தி போனால் தான் நாளை மே விடுமுறை நாள் மே தினம் என்று அறிவிக்கப்படும் என்ற உடனே அவர் ராம்லாஸ் பஸ்வான் அவர்களை அறைக்கு வரச் சொல்லி நீங்கள் உணவு நேரம் முடிந்தவுடன் பிற்பகலில் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் சென்று மே தினத்தை மத்திய அரசு விடுமுறை நாளாக அறிவிக்கிறது என்று பிரகடனம் செய்துவிட்டு வாருங்கள் என்றால் அதேபோல ராம்விலாஸ் பஸ்வான் மக்களவையிலும் அறிவித்துவிட்டு மாநிலங்களவையிலும் வந்து மே முதல் நாளை விடுமுறை நாளாக அறிவித்தார் அந்த மே தினம் இன்றைக்கு உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது என்றாலும் தொடக்க காலத்தில் சிறைவாசம் ஏற்றோர் தூக்கு மரங்களை நாடியோர் இப்படி எண்ணற்ற தோழர்கள் லட்சக்கணக்கான தொழிலாளர் தோழர்கள் உலகெங்கும் தியாகம் செய்து இன்றைக்கு இந்த உலகிலே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரும் தங்கள் திருநாளாக தொழிலாளிக்கு வகுடம் சூட்டுகின்ற திருநாளாக இந்த மேதினத்தை கொண்டாடி வருகிற இந்த வேளையில் எம்எல்எஃப் மறுவளர்ச்சி தொழிலாளர் முன்னணியும் இங்கே மறுவளர்ச்சி தொழிலாளர் முன்னணியின் கொடியை மேதின கொடியாக ஏற்றி வைத்துவிட்டு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் மூலமாக தொழிலாளர் தோழர்கள் அனைவருக்கும் தாயகமெங்கும் தமிழகமெங்கும் இந்தியா எங்கும் இந்த புவி புவனம் முழுவதும் இருக்கிற தொழிலாளர் தோழர்களுக்கு எங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை எட்டு மணி நேரம் வேலை எட்டு மணி நேரம் ஓய்வு எட்டு மணி நேரம் உழைப்பு என்று கொண்டு வந்த அந்த தத்துவத்தை நிலைநாட்ட தொழிலாளர் தோழர்களுக்கு வாழ்த்து சொல்லி இந்த வெயில் கொந்தளிக்கின்ற இந்த நேரத்தில் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்த என் தோழர்களுக்கும் அதைவிட இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே வந்து நெடுநேரமாக நீங்கள் காத்து கொண்டிருக்கின்ற செய்தியாளர்களுக்கும் ஊடகையாளர்களுக்கும் நான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நான் புறப்பட இருந்த சமயம் புதிதாக மீண்டும் பதவியேற்றிருக்கிற அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் என்னை காண வீட்டுக்கு வந்து விட்டார் ஆகவே அதிலே ஒரு அரை மணி தியாகம் அதிலே கழிந்தது இல்லாவிடில் நான் ஒன்பது முப்பதுக்கே இங்கே வந்திருப்பேன் அரை மணி நேரம் தாமதமாக வந்தேன் ஆனால் பத்து மணி என்று தான் சொல்லி இருந்தேன் இருப்பினும் கூட தாயகத்திலே இருந்து எப்பொழுது அழைப்பு வந்தாலும் ஜனவரி ஒன்றாம் தேதி பத்திரிகையாளர்களை மதித்து சகோதரர்களாக சகோதரிகளாக மதித்து இங்கே ஆண்டின் முதல் நாள் செய்தியை கொடுத்துவிட்டு அரிசுவை விருந்தையும் அவர்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொண்டு அந்த பத்திரிகையாளர்கள் அனைவருடைய பாராட்டுக்களையும் அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய நான் நம்முடைய பத்திரிகையாளர்களுக்கும் நம்முடைய தொலைக்காட்சி ஊடக சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் எங்கள் தாயகம் வந்ததற்காக நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கணக்கெடுப்பு நான்கு வருடங்களுக்கு முன்னாலேயே எடுக்கப்பட வேண்டியது ஆனாலும் கூட தாமதமானாலும் கூட மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுக்க போகிறோம் என்று ஒன்றிய அரசு மத்திய அரசு அறிவித்திருப்பதற்கு நான் பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அது முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு எந்த பிழைக்கும் இடமில்லை எந்த தவறுக்கும் இடமின்றி சிறப்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்து கட்சிகளும் ஒத்துழைத்து அந்த ஜாதிவாரி கணக்கை மக்கள் தொகை கணக்கோடு எடுப்பதற்கு வலிசு அமைத்து கொடுத்த மத்திய அரசுக்கு மீண்டும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கிருந்து இந்த சத்தம் வருது அவரை மறுபடியும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இந்துத்துவ சக்திகளை எதிர்ப்பதற்காகவும் மனுதர்ம சாத்திரத்தை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வெறியாளர் கூட்டத்தை எதிர்ப்பதற்காகவும் இந்தியா ஒரே நாடு இந்தியா ஒரே மொழி ஒரே மதம் என்று ஒரே தேர்தல் ஒரே கலாச்சாரம் என்று ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த கோட்பாட்டை இந்தியாவின் மீது திணிப்பதற்கு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவ சக்திகளை எதிர்ப்பது என்று முடிவெடுத்துத்தான் வறுவலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட இயக்கத்தை காக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்க்கிறோம் என்று அறிவித்து விட்டுத்தான் கட்சிகளே ஒருமனதாக முடிவெடுத்து திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நாங்கள் உடன்பாடு வைத்துக் கொண்டோம் இந்த உடன்பாடு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட்ட கூட்டடியாகும் உடன்பாடாகும் ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக பதவி இந்த பதவி கொடுப்பார்களா அந்த பதவி கிடைக்குமா என்று கணக்கு போட்டுக்கொண்டு நாங்கள் உடன்பாடு காணவில்லை ஆகவே எந்த சூழ்நிலையிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திமுக தொடர்ந்து ஈடுபடும் பாடுபடும் போராடும் இந்துத்துவ சக்திகளை நசுக்குவதற்காக விரட்டி அடிப்பதற்காக அறிஞர் அண்ணா தூக்கி பிடித்த அந்த வண்ண கொடியை காப்பதற்காக மறுமலர்ச்சி திமுகவும் அதிலே முன் முயன்று முன்னின்று மூச்சோடு பாடுபடும் என்பதை நான் பத்திரிகையாளர்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என் பதில் எல்லாம் அடங்கியிருக்கு